Hello friends, welcome to my channel. இன்றைக்கி கேழ்வரகு மாவில் ரெண்டு விதமான டிஷ் தாங்க பார்க்க போகிறோம். கேழ்வரகு புட்டு, காரப்புட்டு, இனிப்பு புட்டு தாங்க. கேழ்வரகு மாவை வந்து ஒரு ஆறு ஸ்பூன் கிட்ட எடுத்துக்கிட்டாச்சுங்க. ஒரு பாத்திரத்தில் தண்ணியில் உப்பு போட்டு கரைச்சி எடுத்துக்கிட்டாச்சுங்க. இந்த கேழ்வரகு மாவில் அதை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பிசைஞ்சு எடுக்கணுங்க. அப்போ உருண்டை கட்டாமல் தெளித்து தாங்க எடுக்கணும். ஏன்னா இது வந்து உருண்டை கட்டாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து, ரொம்ப வந்து ஈரம் பண்ணி பண்ணிடக்கூடாதுங்க. அது கொஞ்சம் பிடிச்சி பார்த்தோம்னா கொழுக்கட்டை அமுக்கிற மாதிரி வரணுங்க. அந்த இதுவே வந்து உதுத்துற மாதிரி வரணுங்க. இதை பாருங்கள், இந்த பதத்தில் தாங்க வரணும். கேழ்வரகு மாவு வந்து நம்ம பேச்சை கேட்காது. ஆனால் வயிற்றுக்குள்ளே போயிட்டால் அவ்வளோ ஸ்ட்ரென்த்துங்க. அதை பேச்சை நாம் கேட்டு நடக்கிற மாதிரி இருக்குங்க. இதுக்கு வந்து இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறதுல இதை அடிக்கடி எடுத்துக்கணுங்க. நான் வந்து அடிக்கடி கேழ்வரகுல களி, அடை இதெல்லாம் வந்து நிறைய பசங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. இது கேழ்வரகு புட்டும் செஞ்சு கொடுக்கறது தாங்க. ஒரு இட்லி பாத்திரத்தில் துணியை வச்சுட்டு அந்த துணி மேலே இதை கேழ்வரகு மாவையும் போட்டுட்டு மூடி வச்சு ஒரு இருபது நிமிஷம் வந்து மீடியம் ஃப்ளேமில் போட்டு அதை வேக வச்சு எடுத்துக்க வேண்டியதாங்க. அதுக்குள்ளே தேங்காவையும் துருவிக்கலாங்க. அதுக்குள்ளே அதுவும் வெந்துடுச்சு. வெந்ததை வந்து நம்ம தொட்டு பார்த்தோம்னா அது ஒட்டாத பிசு பிசுப்பு தன்மை இல்லாமல் வரணுங்க. அது எடுத்து பார்த்து அது பிசு பிசுப்பு தன்மை இல்லாமல் இருக்கணுங்க. கையில் ஒட்டாமல் வரணுங்க. அப்போது நல்லா வெந்திருக்குன்னு தெரியும். இருபது நிமிஷத்துலேயே அது வாசனையும் நமக்கு வருங்க. இது குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டுங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கும் ஆச்சு, இல்லை காலைல டிஃபனே தான் இதை எடுத்துப்பாங்க. பாருங்கள், அது நல்லா வெந்து வந்துடுச்சு. அதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டாச்சுங்க. ஈரத்தோடு இருக்க சூடோடு இருக்கும்போது கொஞ்சம் லைட்டாக அது கொட்டும் போது ஒரு உருண்டை உருட்டி இருக்கும். அதை கையில் பிசுக்கி எடுத்துடலாங்க. எடுத்துட்டு அதுக்குள்ளே வெல்லம் போடுறதுனா போட்டுக்கலாம், இல்லை சர்க்கரை போட்டுக்கிறனாலும் போட்டுக்கலாம். நான் வெல்லம் தாங்க போட்டேன். அந்த வெல்லத்தை வந்து ஒரு பீட்டரில் திருவி எடுத்தாச்சுங்க. அதை திருவிட்டு எடுத்து வச்சுட்டேங்க. கொஞ்சம் மாவை வந்து கேழ்வரகு மாவு வந்து ஒரு பாத்திரத்தில் ஒரு நாலஞ்சு ஸ்பூன் கிட்ட எடுத்து வச்சிட்டேங்க. அப்புறம் வெல்லத்தை நம்ம நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்த்துக்க வேண்டியது தாங்க. நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வெல்லத்தை சேர்த்தனோமா அந்த சூடோட கலந்து ஒன்றா வருங்க. அதை கலந்துட்ட பின்னாடி தேங்காய் துருவுனது அரை மூடி கிட்ட துருவுனங்க. அந்த அரை மூடி தேங்காவையும் இதில் போட்டு கலந்துக்க வேண்டியது தாங்க. இது நல்லா ஒன்றா சேர்ந்து வர மாதிரி கலந்து இனிப்பு வந்து புட்டு ரெடிங்க. இப்போது காரப்புட்டு அந்த மாவு எடுத்து வச்சிங்களா, இதுக்கு தான் இனிப்பு வந்து ஒரு சிலருக்கு இறங்காது இல்லைங்களா, அதிலே கொஞ்சமாக காரமும் செஞ்சுக்கலான்னு எடுத்து வச்சுருக்காங்க. அதில் ஒரு ஒரு வந்து பானில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, சீரகம், கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டு அதை வதக்கிட்ட பின்னாடி கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு காஞ்ச மிளகா வந்து ஒரு மூணு சின்னதாக கிள்ளி போட்டுட்டாச்சுங்க. அப்புறம் வெங்காயமும் ஒரு வெங்காயத்தை மீடியம் சைஸாக அரைச்சி அரைஞ்சி அதில் போட்டாச்சுங்க. போட்டு அது நல்லா வதங்கிட்ட பின்னாடி இந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி ஒன்றா கலந்து எடுத்துக்க வேண்டியது தாங்க. நம்ம இதுக்கு வந்து உப்பு போடுறதுன்னா போட்டுக்கோங்க. ஏன்னா முதல்லே வந்து தண்ணியில் உப்பு போட்டிருக்கோம். நான் தேங்காய் போடுறதுனால ஒரு கால் ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துருக்கேன். இல்லைன்னா நீங்கள் அந்த இதுவோடு போதுன்னா விட்டுருங்க. அது நல்லா வதங்கி சுழண்டு வந்தபோது தேங்காய் துருவி வச்சுருக்கிறத இன்னும் அரை மூடி தேங்காய் துருவந்தையும் இதில் போட்டு நல்லா கலந்து எடுத்துக்கிட்டாச்சுங்க. தேங்காய் எல்லாம் ஒன்றா கலந்து வர வரையும் கொஞ்சம் மிதமான சூடுலேயே லைட்டாக வதக்கி எடுத்துக்கிட்டாச்சுங்க. கார கார புட்டும் ரெடிங்க. இந்த டிஷ் எப்படி இருக்குன்னு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.